ம் சரி சரி, கதை கதை ம் கதை கதை
ரெடியா?
கவனி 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 கதை.
அமைதியா இருந்தா ரெடியா?
ம்.
இப்போ முன்னொரு காலத்துல வந்து என்ன கல்வி முறை இருந்துச்சு? ஸ்கூலுக்குலாம் எல்லாரும் போயிருப்பாங்களா? ஸ்கூல்லாம் அப்ப கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல வச்சு ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்கள் வர்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. திண்ணை பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. நீங்க படிச்சிருப்பீங்க தானே ஸ்கூல்ல? அது என்ன முறைனா குருகுல குருகுல கல்வி முறை அப்படிங்கிற ஒரு முறை வந்து இருந்துச்சு முந்தி உள்ள காலத்துல. இப்போ அப்படி கிடையாது. அப்படிதான் நம்ம ஸ்கூல் போய் படிக்கணும்ல. ஸ்கூலுக்கு போறீங்க தானே? நீங்க போறீங்க போறீங்களா? நாளைக்கு போவீங்க தானே? அந்த மாதிரி ஸ்கூல்லாம் முந்தி கிடையாது. எல்லா மாணவர்களுமே வீட்டுக்கு வந்துதான் படிப்பாங்க. அந்த ஆசிரியர் வந்து ஐம்பது பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க? ஐம்பது பேர் இருக்காங்க. அது என்ன முறை? குருகுல கல்வி முறை. சொல்லு. ஐம்பது பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எப்போதுமே ஒரு வருஷத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து தேர்ந்தெடுப்பாங்களாம். அந்த ஆசிரியர் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து அவார்டு, கிஃப்ட் அதெல்லாம் கொடுப்பாங்களாம். ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்டை தெரி தேர்ந்தெடுக்கணும். அதுக்காண்டி இந்த குருகுல கல்வி கல்வி ஆசிரியர் வந்து ஒரு யோ ஒரு யோசனை, அவருக்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ட்விஸ்டா அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் வந்து ரொம்ப சோகமா சோகமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. உடனே மாணவர்கள்லாம் வந்து என்ன என்ன டீச்சர் நீங்க சோகமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து கேக்குறாங்க. உடனே இல்ல, நான் ஒரு ஒரு கூண்டுக்குள்ள ஒரு அதிசய பறவையை நான் வந்து வளர்த்துட்டு இருந்தேன், அது இப்போ காணோம், எனக்கு கஷ்டமா இருக்கு, அதான் இப்படி சோகமா இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே எத்தனை மாணவர்கள் இருக்காங்க? ஐம்பது மாணவர்களும் ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்படின்னா நாங்க கண்டுபிடிச்சு தரோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பத்து பேர் மட்டும் வராங்க. ஆசிரியர் கூட பத்து பேர் போறாங்க. அவங்க எங்க கூட்டு போறாங்கன்னா ஆசிரியர் வந்து ஒரு காட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. அடர்ந்த காட்டுல என்னெல்லாம் இருக்கும்?
புலி, விலங்குகள் எல்லாமே இருக்கும், மரம் எல்லாம் செடி கொடி எல்லாமே இருக்கும். அந்த இடத்துக்கு கூட்டு போனோடனே செம பயம், ஐயோ சிங்கம் புலி ஏதோ நம்மளை கடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் நாங்க வரலப்பா, இந்த போட்டிக்கே நாங்க வரலன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி போயிட்டாங்க. இப்ப அஞ்சு பேர் போயிட்டு இருக்காங்க. ஒரு ஏரி வருது, ஏரியை கடக்கணும்ல, அது கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பின்னாடி போயாச்சு. பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்காண்டி தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து பின்வாங்கியாச்சு. இப்போ இப்போ எத்தனை பேர் போறாங்க? நாலு பேர் போறாங்க. அடுத்து அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஆசிரியர் கூட அப்படியே பேசிக்கிட்டே மாணவர்கள் வந்து ஜாலியா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு என்ன வருது, என்ன வரும், என்ன வரும்னு நினைக்கிறீங்க?
புலி.
புலி இல்ல, ஒரு அருவி வருது. சரி, அருவில குளிச்சிருக்கீங்களா? குற்றாலம் போயிருக்கீங்களா? அருவி எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? மேல இருந்து தண்ணி வருமா? அத பாக்குறாங்க. உடனே அந்த இடத்தையும் தாண்டி போகணுமே அப்படின்னு சொன்னோன்னா ஒருத்தர் வந்து ஐயோ நம்ம இந்த இதுக்குள்ள போயிட முடியாது, அந்த தண்ணிக்குள்ள ஐயோ ரொம்ப குளிரும்பா, நம்மளாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பின்னாடி சரி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு பின்ன பின்ன பின்னோக்கி போயாச்சு. இப்ப எத்தனை பேர் இருக்காங்க?
மூணு.
மூணு பேர் இருக்காங்க. பத்து பேர்ல அஞ்சு பேர் எதனால வெளியே போனாங்க?
அஞ்சா?
பத்து பேர்ல அஞ்சு பேர் வெளியே போனாங்களா? எதனால? காடை பார்த்து காடை பார்த்து பயந்தோன்னே வெளியே போயிட்டாங்க.
புலி சிங்கம்.
மீதி இன்னும் இன்னொருத்தங்க எதனால போனாங்க?
ஆறை பார்த்து பயந்து போனாங்க.
ஏரி. சரியா? அடுத்தது அருவி. கொஸ்டின் கேட்பேன், சரியா? இப்போ மூணு பேர் இருக்காங்க. இப்ப அருவியை கடந்து போயாச்சு. அருவியில கொட்டுற ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலா இருக்குமா. ஒருத்தர் தான் போய் நடந்து போக முடியுமா? அதுல ஒரு பலகை போட்டுதான் போவாங்களாம். உடனே இவங்களுக்கு ஒரு என்னென்ன என்ன செய்ய, ஐயோ இப்படி இதுல நம்ம நடந்து போக வேண்டியிருக்க, ஆசிரியருக்கு அந்த பறவையை நம்ம கண்டுபிடிச்சு கொடுக்கணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்மளால நடந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இல்லை நான் வரலன்னு சொல்லிட்டு ஆசிரியர் சொல்லிட்டு வீட்டுக்கு போயாச்சு. இன்னும் ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்க. அந்த இடத்த கடந்து போகும்போது கீழே தண்ணி இருக்கும்ல, அருவி கொட்டுற இடத்துல தண்ணி இருக்கும்ல, அதுல வந்து முதல்ல கிடக்குமா. அதை பார்த்தோன்னா அந்த அண்ணன் பயந்து போயிட்டாங்க. இப்போ ஒருத்தர் வந்து சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலகையில வந்து ஏறி போயிட்டு இருக்காங்க. போகும்போது பலகை ஆடும்ல, ஐயோ நம்ம கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இப்போ லாஸ்டா யாருதான் இருக்கா? ஒரு அண்ணன் மட்டும் தான் இருக்காங்க. ஆசிரியருடைய பறவையை கண்டுபிடிச்சு தர ஒரு அண்ணன் தான் இருக்காங்க. உடனே அந்த அண்ணனும் போறாங்க. போயிட்டு ஒரு மரத்துக்கு மேலதான் பறவை இருக்கும். அதனால அதை பார்த்துட்டாங்க. இப்ப மரத்துல இருந்து பறவையை எடுக்கணும். இப்ப இதெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. இதை பலகையெல்லாம் தாண்டி போயாச்சு. மரத்துல கயிறு கயிறுல போட்டு ஏறி தான் போக முடியும். இப்போ இந்த கயிறு மேல பிடிச்சு ஏறுறாங்க. கிளை ஒடிய ஒடிய ஆரம்பிச்சிட்டு உடனே அச்சோ வேண்டாம், கிளை ஒடிய ஆரம்பிச்சு நம்ம உயிர் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் திரும்பி வந்தாச்சு. இப்போ ஆசிரியரும் அந்த அண்ணனும் ஒரு பத்து மைல் தூரம் ஏரியை கடந்து அருவியை கடந்து மறுபடியும் எல்லாத்தையும் கடந்து போகணும்ல, ஏரியை கடந்து அருவியை கடந்து அந்த இடத்தெல்லாம் கடந்து போயாச்சு. போனோடனே பத்து மைல் தூரம் தாண்டி வந்தாச்சு. இப்போ அந்த அண்ணனுக்கு ஒரு அண்ணன் இருந்தாங்களா, அந்த அண்ணன் பேர் என்னன்னா மைக்கேல். அந்த அண்ணன் பேர் என்னது? அந்த அண்ணனுக்கு ஒண்ணு ஒண்ணு ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வந்துச்சு தெரியுமா?
இப்போ மைக்கேல் என்னாலே முடியல அப்படிதானே, கிளை ஒடியுதுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் திரும்பி போயிட்டே இருக்காங்க. பத்து மைல் தூரம் அந்த அண்ணன் போயாச்சு. இப்போ அந்த அண்ணனுக்கு ஒன்று ஞாபகம் வருது, சண்டே கிளாஸ்ல அவங்க ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏசப்பாட்ட நீ ஜெபம் பண்ணிட்டு பண்ணனா உன்னால முடியாத எல்லா காரியத்தையும் ஏசப்பா வந்து செய்ய வைப்பாங்க, ஏசப்பா நமக்கு பலன் தருவாங்க அப்படின்னு அவங்க சண்டே கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு வசனம் ஞாபகம் வருது அந்த அண்ணனுக்கு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அந்த வசனத்தை சொல்லிட்டு அந்த அண்ணன் அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டு ஆசிரியரை கூப்பிடுறாங்க. ஆசிரியர் நீங்க நம்ம மறுபடியும் போய் எனக்கு அதிசய பறவை நான் கண்டுபிடிச்சு தானே, ப்ளீஸ் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து மைல் தூரம் மறுபடியும் நடந்து எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. இப்போ ஆசிரியர் ஒண்ணு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிசய பறவைலாம் ஒண்ணுமே கிடையாது, நான் உங்களை வந்து டெஸ்ட் பண்ணேன், நீ தான் அதுல வின் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனுக்கு அவார்டு, அந்த பெஸ்ட் ஸ்டூடெண்ட் தேர்ந்தெடுப்பாங்களே, வருஷத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தே- அந்த மாணவனா யார் இருந்தா, அந்த அண்ணன் பேர் என்னது, மைக்கேல் அண்ணன் இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க, எதனால அப்படி ஆச்சு, அது என்ன என்ன செஞ்சு என்ன செஞ்சாங்க, ஏசப்பாட ஜெபம் பண்ணிட்டு சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்த வசனத்துல என்ன செஞ்சிருந்தாங்க, ஞாபகம் வச்சிருந்தாங்க. அப்புறமா ஏசப்பாட ஜெபம் பண்ணிட்டு செஞ்சோடனே அவங்களுக்கு வந்து அந்த அவார்ட்லாம் கிடைச்சிச்சு. அப்படிதான் இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, உங்களால நிறைய காரியம் முடியாம இருக்கும், மேக்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், உங்க வீட்டுல கஷ்டமா இருக்கலாம், உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம். அப்ப நீங்க யார்கிட்ட ஜெபம் பண்ணணும், ஏசப்பாட ஜெபம் பண்ணா ஏசப்பா உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யறதுக்கு என்ன தெரியுது, என்ன தருவாங்க, பலன் தருவாங்க. ஓகேவா? வசனம் படிப்போமா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சத்தமா சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நீங்க என்ன சொல்லுங்க, குட்டீஸ் மட்டும் சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை வாய்ஸ் எல்லாரும் சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. யார் சொல்றீங்க? இன்னொரு சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. யார் சொல்றீங்க? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவ்வளவுதான். ஓகேவா? இந்த வசனத்தை சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க எனக்கு புக்கை திறந்து படிக்கணும். ஓகேவா? ஜெபம் பண்ணிட்டு இந்த வசனத்தை சொல்லிட்டு படிக்கணும். ஓகேவா? என்னை என்னை
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
எல்லாவற்றையும் செய்ய.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
Very good, super. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு.
செய்ய
செய்ய பலன் உண்டு.
ஆ, very good, super. இன்னும் யாரெல்லாம் சொல்றீங்க?
என்னால் பலம் என்னை பலம் படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு.
என்னை பலப்படுத்துகிற எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்னை
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலம் உண்டு.
எல்- எல்லாவற்றையும்
யாரெல்லாம் சொல்றீங்க? என்னை பலப்படுத்துகிற.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு செய்ய பலன் உண்டு.
எனக்கு பலன் உண்டு. வேற யாரெல்லாம்?
வெரி குட், சூப்பர். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. கொஸ்டின் கேட்கலாமா? கேம் டூ வைப்போம், ஓகேவா? கொஸ்டின் கேட்கலாமா? ரெடியா? கதை நல்லா புரிஞ்சுதா? அக்கா யாருக்கு கேட்கணும் அவங்க தான் சொல்லணும். நீ சொல்லுமா.
சு யாரும் சொல்லிக் கொடுக்க கூடாது,
இந்த ஆசிரியர் இருந்தார்ல, அவர் என்ன கல்வி முறை வச்சிருந்தாங்க
சொல்லிக் கொடுக்க கூடாது.
தெரியலையா? குருகுல கல்வி முறை ஞாபகம் இல்லையா? அந்த காலத்துல அந்த கல்வி முறை தான் இருந்துச்சு. யாருக்குமே ஸ்கூல்லாம் கிடையாது, எல்லாருமே ஸ்கூலுக்கு படிக்க முடியாது. சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் கேட்போமா? அந்த பையன் பேர் என்னது? அவார்ட். சரி, வெரி குட்.
Michael, very good.
எத்தனை ஸ்டூடெண்ட் அந்த ஆசிரியர் கூட?
ஐம்பது
எத்- எத்தனை பேர் ஆசிரியர் கூட போனாங்க? வின் பண்ணது எத்தனை பேர்? சரி, சூப்பர். ஓகே.
ஜெபம் ஜெபம் ஜெபம். ஆ மேல முழங்கால் படை. ஜெபம் பண்ண இன்ட்ரெஸ்டா?
சொல்லுங்க.
முழங்கால் படை.
ஜெபம் ஜெபம். கண்ணை மூடுங்க.
கண்ணை கண்ணை மூடு,
ஜெபம் ஜெபம்.
கண்ணை மூடுங்க, கையை குப்புங்க.
வசனம் படிச்சீங்க, பாட்டு படிச்சீங்க, கதை கேட்டீங்க.
ஜெபம் பண்ணு. உனக்கு என்ன வேணுமே ஏசப்பாட்ட கேளு.
கண்ணை மூடு, கண்ணை மூடு.
ஜெபம். அன்புள்ள இசப்பா, இந்த சாயங்கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் இசப்பா. இந்த நாளிலும் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க இசப்பா. சிறு பிள்ளைகள் இடத்திற்கு வர இடம் கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதிருங்கள் என்ற வார்த்தையின்படியாய் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராக குடும்பம் குடும்பமாக நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இவர்கள் மூலமாக பெற்றோர்கள் உம்மை அறிந்து கொள்ள ஏசப்பா. இந்த பிள்ளைகள் பாடல்கள் படிக்கிறது மூலமாக வசனங்களை வீட்டில் ஏசப்பா சொ- சொல்லும்படியான கிருபைகளை தாங்கப்பா.
பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க ஏசப்பா. பிள்ளைகளோடு கூட தங்கிருங்க ஏசப்பா. பிள்ளைகள் படிக்கிற காரியத்துல நீங்க கூட இருந்து நடத்துங்க. எல்லா வியாதிகளுக்கும் பலவீனங்களுக்கும் நாசமோசங்களுக்கும் நீங்க விலக்கி மறைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலமா ஜெபிக்கிற நல்ல பிதாவே. கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.